அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர்களை, சுத்த சன்மார்க்க அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் இப்பொழுது சுத்த சன்மார்க்கத்தின் சில உண்மை நிலைப்பாடுகளை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்போ ஞான சபை பற்றி சென்ற பதிவிலே சொன்னோம். அதை தொடர்ச்சி தான் இந்த பதிவும். இந்த ஞான சபை என்பது எல்லா கோயிலும் மாலை இதுவும் ஒரு கோயில் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுதான் சொல்லுவேன் நான். என்னுள்ளே பட்டதை சொன்னேன், நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. அது நம் உள்ளமைப்பை நம் உள்ளே அது போல இருக்குது. அந்த இருக்கின்ற அந்த அமைப்பிலே நாம் ஜோதியை காண வேண்டும். அப்படி ஜோதியை கண்டுட்டோம்னா நமக்கு அந்த சன்மார்க்க சித்தி கிடைக்கும் கிடைக்கும். அந்த முயற்சி தான் தேவை. அது யாரும் நமக்கு காட்ட முடியாது. அந்த பயிற்சியெல்லாம் கொடுத்தெல்லாம் காட்டுறதெல்லாம் ஒன்றும் ஆகாத கதை. நாமாகவே முயற்சி செய்து அதை நம்முள்ளே கொண்டு வருவதற்கு முயல வேண்டும். அந்த முயற்சி தான் தேவை. அது சொல்லி கொடுத்து வர்றது இல்லை. அமைப்பை காட்டிட்டாங்க. இந்த அமைப்பு நம்முள்ளே இருக்கிறது, இது நம்முள்ளே இதை போலத்தான் ஜோதியாக ஆன்மா விளங்குகிறது. அந்த ஜோதியினுடைய வெளிப்பாடு தான் நமது உயிர் இயக்கம். எல்லா உயிர்களும் இயக்கமும் அதுதான். இந்த உலக இயக்கமும் அதுதான். அந்த கடல் எப்படி ஜோதியாக விளங்குகிறதோ அதே போல அந்த அருளாகிய கனல் ஜோதியாக மற்ற மற்ற விளைவாக செயலாக விளங்குகிறது. அதனால் இந்த சத்தினுடைய விளக்கம்தான் அந்த அனல் தான் சத்து. அந்த சத்தினுடைய விளக்கம்தான் இறைவன். அது விளங்கி கொண்டிருக்கிறது எங்கும். அது ஒரு ஜடம் அல்ல, அது ஒரு விளங்குகின்ற ஒரு இயங்கு பொருள். இயங்கு பொருள் இயங்கு பொருள் இயக்கு பொருள் எல்லாம் தான். இயங்குவதும் அதுதான், இயக்குவதும் அதுதான். அதனால தான் இந்த நிலையை மற்ற மார்க்கங்களிலே இல்லை. மற்ற மார்க்கங்கள்லாம் சாமின்னு ஒன்று வச்சாங்க, அதை போய் கும்பிட்டு வரணும், அதுக்கும் ஆராதனை பண்ணணும், செய்யணும். இங்கே அதை கும்பிட்டு வர்றதுக்காக அந்த சாலையை சபையை வைக்கலை. சன்மார்க்க சித்தி என்பது முத்தேக சித்தி. அந்த முத்தேக சித்தியில் ஒரு சேக சித்தியினாலும் யாராச்சும் இது வரைக்கும் அடைஞ்சோமா? இல்லையே, யாரும் அடையலை.
மூணு தேக சக்தி இருக்கட்டும். இப்போ சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் அப்படின்னு மூணு திரேகம் சொல்கிறோம்ல உடம்பு. இதில் ஒரு உடம்புனாலே யாராச்சும் அடைஞ்சோமா அப்படின்னா அடையலை. அப்போ ஏன் அடையலை அப்படின்னா சன்மார்க்கத்தை இன்னும் நாம் ஒருத்தரும் பற்றலை, அந்த வழியில் ஒருத்தரும் இன்னும் போகலை. அவர் சொன்னது சொன்னபடியே இருக்குது, நாம் அதை விட்டுட்டு அந்த பழைய வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அது உண்மைங்கிறதுக்கு தான் ஒரு விளைவும் இல்லாததான் அந்த உண்மையை நிரூபிக்குது. அவங்க ஆனால் சில பாடல்களில் இந்த கீவேர்டுன்னு சொல்கிறோம் பாருங்க, சிலது அந்த சாவி மாதிரி திறக்கிறது. அதனால் அது எப்படி எப்படி அடையிறதுக்கு வழிங்கிறது சில பாடலில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பை நம்ம செஞ்சு காட்டி கொடுத்துருக்குறாங்க அமைப்பையும். இது ஆன்ம சபை எனது உளம். இந்த உள்ளம் தாண்டா இந்த சபை, அது எனது உளம். சபை எனது உளம் என தான் அமர்ந்து, இந்த சபை தான் எனது உள்ளம் என்று நீ என் உள்ளத்திற்குள்ளே வந்து அமர்ந்தாய் என்று பேசுகிறார். அதனால் எல்லாரும் சபைங்கிறது உள்ள அமைப்பு தான் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வழிபாட்டு முறையில் அதை நாம் சாமி கும்பிடுறது மாதிரி கும்பிடுறோம். அதுக்கு அர்ச்சனை தான், அர்ச்சனை பண்ணால என்ன, தண்ணி ஊற்றி தேன் பால் ஊற்றி செய்யலே தவிர அது முடிஞ்சால் செஞ்சிருவோம் போல இருக்குது. பாக்கியெல்லாம் செய்கிறோம். இப்போ கோயிலில் தீபாராதனை காட்டுறது மாதிரி அதுக்கும் காட்டுறான், காட்டிட்டு போவோம். அதனால் ஒன்றும் இப்போ மோசம் முழுகி போயிடுறது இல்லை. ஆனால் நாம் கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டியதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் என்ன கருத்துக்குள்ளே எப்படி எடுத்துக்கிட்டால் திருப்தி அடையலாங்கிறத அடுத்த பதிவில் கொடுக்குறேன். நன்றி. அவர் சொன்னதை தான் சொல்ல போகிறேன். நன்றி, வணக்கம்.